எங்கள் டிஎன் பாளையத்தில் பெற்றவங்களெல்லாம் மரியாதை இல்லாத பேசுத்துவோம். படிக்க வைக்க போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, பள்ளிக்கூடம் போகிறாங்க, சரியாக போகிறதில்ல. பத்தாவது பன்னெண்டாவது படிச்சுட்டு அங்கங்கே சுற்றுத்துவோம், ஏரிக்காரியில் போதைய பொருளை போடுத்துவோம். போதை இருந்தான்னா ஆஞ்சி, சாராயம், பீரு, பிராந்தி இதுவெல்லாம் படிக்க போகிறேன்னுட்டு குடிச்சிட்டு அப்பா அம்மாவுக்கு தெரியாத ஊர் சுற்றுத்துவோம். கேட்டாக்கா மரியாதை இல்லை. அப்போ இருந்தவங்கெல்லாம் வாங்க போங்கன்னு கூப்பிடுவாங்க. இப்போ எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் வாடா போடான்றாங்க பிள்ளைங்கள. பெற்றவங்கள மதிக்க மாட்டுவோம். அப்படி இரு. எங்கள் குடும்பம் வந்து எங்கள் ஊர் பகுதியில் எல்லாரும் குடிச்சு எல்லாம் ஒருத்தர் கூட இல்லை, வீணாக போயிட்டாங்க. எல்லாம் கிழக்கண்ணு தான் இருக்குது. அந்த கிழக்கண்ணை இப்போ எல்லாம் கஞ்சா பாதையில் கிடக்குத்துவோம். வேலை செய்யறதுக்கு போறதில்ல. பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மாவை பேச கேட்கறதில்ல, மரியாதை கொடுக்கறதில்ல. திருடுத்துவோம், அங்கங்கே போத்துவோம், கோழி பிடிக்குத்துவோம், ஆடு பிடிக்குத்துவோம், அங்கங்கே போய் கேட்குத்துவோம். கேட்டோம்னா நம்மளை மரியாதை இல்லை பேசுவோம். எங்கள் வீட்டுல என் பிள்ளை முழுவா தண்ணி குடிக்கிறான். அந்த எதனா கேட்டால் திட்டுறான். எனக்கு ஒரே புள்ள தான், என் பிள்ளைக்கும் ஒரே புள்ள, எனக்கு ரெண்டு பொண்ணும். என்ன அதெல்லாம் எங்கள் குடும்பம் ரொம்ப வித வழி. நான் சின்னத்திலேயே என் பிள்ளைங்களை விட்டுட்டு செத்துட்டாரு. நானே படிக்க வச்சு நல்லா காபந்து பண்ணி கஷ்டப்பட்டு செய்தான் என் பிள்ளைங்க. என் பிள்ளை இப்போ சரியில்லை. அதனால இந்த கஞ்சான்றது எல்லாம் போட மாட்டான். சாராயம் அதெல்லாம் அந்த இந்த டிஎன் பாளையத்தில் இருக்கக்கூடாது, எடுத்துடணும். பிள்ளைங்களுக்கு மரியாதை இல்லாத போயிடுச்சுவோம். அப்பா அம்மா காலேஜுக்கு போகுது, நம்ம புள்ள நல்லா படிக்கும், நல்லா நர்ஸ் வேலைக்கு போவோம், டீச்சர் வேலைக்கு போவோம், எந்தெந்த வேலைக்கே போவாங்க, டாக்டர் வேலைக்கு போவாங்கன்னு படிக்க வைக்கிறாங்க. அப்பா அம்மாவை ஏமாத்துதுவோ புள்ளிவோ. நம்ம அம்மா கஷ்டப்படுறாங்களே, நம்மளை படிக்க வைக்கிறாங்களே, நம்ம அது பேரை மின்னுக்கு கொண்டாடுவோம், கொண்டாட மாட்டுவோம். அது பிடிக்கல. எங்க ஊர்ல அந்த கஞ்சா போதையெல்லாம் இல்லாத அளவுக்கு சின்ன சின்ன பத்தாவது படிக்கிற பிள்ளைகோ, ஒன்னாவது படிக்கிற பிள்ளையோ, ரெண்டாவது படிக்கிற பிள்ளையோ, மூணாவது படிக்கிற பிள்ளை ஊர் சுத்துத அவசரம் அப்பா அம்மாவுக்கு மரியாதை.